நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, கோகுல அஷ்டமி என்னைக்கு வருது, அதனுடைய வரலாறு, செய்ய வேண்டிய நெய்வேத்தியங்கள், பூஜை நேரம், வழிபடும் முறை மற்றும் பலன்களை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் ரிஷப லக்கணமும் சேர்ந்து வருவது ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி. மகாவிஷ்ணு எடுத்த ஒன்பதாவது அவதாரம் ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ணர் நள்ளிரவில் பிறந்ததாக புராண வரலாறுகளில் சொல்லப்பட்டுள்ளது. எனவே கிருஷ்ண ஜெயந்தி அன்று இரவு வழிபாடு நடத்துவது உகந்தது. கிருஷ்ணர் மூன்று வயது வரை கோகுலத்திலும், மூன்று முதல் ஆறு வயது வரை பிருந்தாவனத்திலும், ஏழாம் வயதில் கோபியர்களுடனும், எட்டு முதல் பத்து வயது வரை மதுராவிலும் வாழ்ந்தார். கம்சனை வதம் செய்த பொழுது கிருஷ்ணர் ஏழு வயதில் இருந்ததாக வரலாறுகள் கூறுகின்றன. மகாவிஷ்ணுவின் எட்டாவது அவதாரம் கிருஷ்ண அவதாரம். அதுவே கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடப்படுகின்றது. கிருஷ்ணரின் சிலைகளை நன்றாக அலங்காரம் செய்தும் கிருஷ்ணரை தங்கள் இல்லங்களுக்கு வரவழைக்கும் விதமாக குழந்தையின் கால் பாதங்களை வரைந்தும் கொண்டாடி மகிழ்கின்றன. துவாபர யுகத்தில் தர்மத்தை நிலைநாட்ட மகாவிஷ்ணு கிருஷ்ண பரமாத்மாவாக அவதரித்தார். ஸ்ரீகிருஷ்ணர் கண்ணவர் மனதை கவரும் அழகுடனும் கோபியர் கொஞ்சும் ரமணனாக விளங்கினார். கம்சனை கொன்று பஞ்ச பாண்டவர்களை காத்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டினார். பல அசுரர்களை அழிக்கவும் மகாபாரத யுத்தத்தின் மூலம் நீதி நிலைநாட்டி தர்மம்தான் எப்பொழுதும் வெல்லும் என்பதை உணர்த்தி காட்டினார் கிருஷ்ணர். கிருஷ்ணா கண்ணா என்றாலே நம் மனது ஆனந்தத்தில் ஆழ்ந்திடும். கிருஷ்ணர் தனக்காக இல்லாமலும் பிறருக்காக வாழ்ந்தவர். கண்ணனைப் போல் நம்மை காப்பவர் என்பதால் அவரை கண்ணா என்றும், வாழ்வதற்கும் இடமளித்து முக்தி அளிப்பவர் என்பதால் முகுந்தா என்றும் அழைக்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் தேய்பிறையில் எட்டாம் நாளான அஷ்டம திதி ரோகிணி நட்சத்திரம் சேர்ந்த நாளில் இந்த விழா கொண்டாடப்படுகின்றது.
அஷ்டமி என்பது கிருஷ்ணர் அவதரித்த திதி. ரோகிணி என்பது கிருஷ்ணருடைய அவதார நட்சத்திரம். கோகுல அஷ்டமி என்பது ஒரு சிலர் அஷ்டமியை கணக்கிட்டு வரக்கூடிய நாளான ஜெயந்தியாக கொண்டாடுவார்கள். பெருமாளை அடிப்படையாக கொண்டு வழிபாடு செய்பவர்களுக்கு வைகானச ஆகமம், பாஞ்சாத்திர ஆகமம் என இரண்டு ஆகமங்கள் சொல்லப்பட்டுள்ளது. வைகானச ஆகமத்திற்கு அஷ்டமி முக்கியமானதாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. அதுவே பாஞ்சார ஆகமத்திற்கு அஷ்டமியினுடைய மிச்சமும் ரோகிணி நட்சத்திரத்தின் மிச்சமும் முக்கியமானதாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. பல வருடம் இரண்டும் ஒன்றாக வரும், இரண்டும் தனித்தனியாக கூட வரும். அதற்கு ஏற்றாற்போல அந்த நாளை வழிபாடு செய்வார்கள். ஸ்ரீகிருஷ்ண பிறந்த வரலாறு பார்க்கலாம். கம்சன் என்னும் அரக்கனின் மரணம் தன் தங்கை தேவகிக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தையின் கையால் தான் ஏற்படும் என அசரீர் கேட்டது. கம்சனின் தங்கையான தேவகிக்கு வாசுதேவருடன் திருமணம் முடிந்தது. கம்சன் தன்னை அனைவரும் கடவுளாக போற்ற வேண்டும் என விரும்பி வாசுதேவர் தேவகியை சிறையில் அடைத்தார். அவர்களுக்கு பிறந்த ஒவ்வொரு குழந்தையும் ஈவு இரக்கமின்றி கொன்றான். எட்டாவதாக பிறந்த கிருஷ்ணரை காப்பாற்ற யமுனை நதிக்கரையை கடந்து கோகுலத்தில் யாதவ குலத்தை சேர்ந்த நந்தகோபர் யசோதை தம்பதியிடம் கொண்டு சேர்த்தார் வாசுதேவர். கோகுலத்தில் அனைவரின் செல்ல பிள்ளையாக வளர்ந்து பல அற்புதங்களையும் லீலைகளையும் நிகழ்த்தினார் கிருஷ்ணர். கிருஷ்ணர் வளர்ந்து இளைஞன் ஆனதும் கம்சனை வதைத்தார். பின்னர் மகாபாரத போர் என கிருஷ்ணரின் லீலைகள் நீண்டு கொண்டே செல்கின்றது. கோகுல அஷ்டமி என்னைக்கு வருதுன்றது பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் அவதரித்தது ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமி. ரோகிணி நட்சத்திரமும் இணைந்த நாளில்தான் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி தேய்பிறை அஷ்டமி மட்டுமே உள்ளது. ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தான் ரோகிணி நட்சத்திரம் அமைந்துள்ளது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கார்த்திகை நட்சத்திரமும் அமைந்துள்ளது. இதனால் திதியை அடிப்படையாக கொண்டாடுபவர்கள் ஆகஸ்ட் பதினாறாம் தேதியும், நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடுபவர்கள் ஆகஸ்ட் பதினேழாம் தேதியும் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடலாம். காரணம், கிருஷ்ணர் அவதரித்தது சிலர் கொண்டாடுபவர், சிலர் கோகுலத்திற்கு வந்த மறுநாளை கோகுல அஷ்டமியாக கொண்டாடுவார்கள். கோகுல அஷ்டமி திதி தொடங்கும் நாள் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது மணிக்கு தொடங்கி அஷ்டமி திதி முடியும் நாள் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமை இரவு ஒன்பது முப்பத்தி நாலு மணிக்கு முடிகின்றது.
ரோகிணி நட்சத்திரம் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி காலை நான்கு முப்பத்தெட்டு மணிக்கு தொடங்கி ரோகிணி நட்சத்திரம் முடியும் நாள் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அதிகாலை மூன்று பதினேழு மணிக்கு முடிகின்றது. குறிப்பாக குழந்தை வரம் வேண்டி விரதம் இருப்பவர்கள் இந்த முறையை பின்பற்றலாம். குழந்தை வரம் வேண்டி கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருப்பவர்கள் ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டம திதியும் இணைந்து இருக்கும் நேரத்தில் வழிபடுவதே சிறப்பு. குழந்தை வரத்திற்கு விரதம் இருப்பவர்கள் தவழ்ந்த நிலையில் இருக்கும் குட்டி கிருஷ்ணரின் சிலையை வாங்கி வைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. பூஜை செய்ய உகந்த நேரம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் நடுநிசையில் பிறந்ததாக கருதப்படுவதால் பூஜைகள் மாலை நேரத்தில் செய்வது சிறப்பு. விரத முறை பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறை சுத்தம் செய்து புதிய பூக்களை சாற்றி தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு விரதம் இருக்கின்றவர்கள் தங்கள் உடல்நிலை பொறுத்து விரதம் இருக்கலாம். காலை முதல் உணவு உண்ணாமல் மாலை பூஜையெல்லாம் முடித்துவிட்டு இரவு சந்திரனை தரிசித்த பின்பு உணவு உண்பார்கள். கிருஷ்ண பரமாத்மா பிறந்தபோது மூன்று பேர் மட்டுமே விழித்து கொண்டிருந்தனர். அவர்கள் வாசுதேவர், தேவகி மற்றும் சந்திர பகவான். எனவே பூஜையெல்லாம் முடித்துவிட்டு சந்திர தரிசனம் செய்துவிட்டு விரதத்தை முடித்து கொள்ள வேண்டும். பூஜை முறை பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று வீட்டை சுத்தம் செய்து பூஜை செய்யும் இடத்தில் மாக்கோலம் இட்டு மாவிலை தோரணம் கொண்டு வீட்டை அலங்காரம் செய்ய வேண்டும். வாசலில் தொடங்கி பூஜை அறை வரை குழந்தையின் கால் தடங்களை அரிசி மாவால் பதிக்க வேண்டும். வீட்டின் நுழைவாயிலில் இருந்து குழந்தை நடந்து வந்தது போன்ற பாத சுவடினை மாவால் பதிவு செய்ய வேண்டும். இப்படி செய்வதால் ஆலிலை கிருஷ்ணர் தனது பிஞ்சு பாதங்களை அடிமேல் அடி வைத்து வீட்டிற்குள் தத்தி தத்தி நடந்து வருவதாக ஐதீகம். பூஜைக்கு வேண்டிய எல்லாம் தயார் செய்துவிட்டு நெய் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். நீங்கள் கிருஷ்ண பகவானின் சிலை வைத்து பூஜை செய்கின்றீர்கள் என்றால் அவரே வைத்து பூஜை செய்யலாம். அல்லது புதியதாக கிருஷ்ணர் சிலை வாங்கி பூஜை செய்ய போவதாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணருக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மஞ்சள் நிற ஆடையை அணிவிக்க வேண்டும். பிறகு உங்ககிட்ட இருக்கிற பொருட்களை வைத்து அழகாக அலங்காரம் செய்ய வேண்டும். கிருஷ்ணரின் அடையாளமான மயில் தோகை வைத்து அலங்காரம் செய்யலாம். துளசி மற்றும் வாசனை மலர்களை சாற்ற வேண்டும். சிலை இல்லாமல் படம் வைத்து பூஜை செய்பவர்கள் என்றால் படத்தை துடைத்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். துளசி மற்றும் வாசனை மலர்களை சாற்ற வேண்டும். கிருஷ்ணர் படமோ அல்லது சிலை இல்லை என்றால் பெருமாளின் படம் வைத்து பூஜை செய்யலாம். சால கிராமம் இருந்தால் அதையும் வைத்து பூஜை செய்யலாம். சிலை மற்றும் படம் இருந்தாலும் தரை தரையில் வைக்காமல் ஒரு மனை மீது ஒரு துணியை விரித்து அதன் மீது போட்டோ அல்லது சிலையை வைக்க வேண்டும். நெய்வேத்தியமாக ஒரு தலைவாழை இலை போட்டு வெண்ணெய், அவல், தயிர், முறுக்கு, சீடை, அதிரசம், லட்டு, அப்பம் என இனிப்பு வகைகள் அனைத்தையும் வைக்கலாம். பழங்களில் நாவல் பழம் வைக்கலாம். உங்களால் முடிந்த நெய்வேத்தியங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். குறிப்பாக கிருஷ்ணருக்கு இடம்பெற வேண்டிய ஐந்து நெய்வேத்தியம் என்னன்னு பார்த்தால் பால், தயிர், வெண்ணெய், நெய், மோர். ஐந்து முடியாவிட்டால் வெண்ணெய் மட்டுமாவது வைக்கலாம். அதுவும் முடியாதவர்கள் சிறிதளவு பால் காய்ச்சி கற்கண்டு சேர்த்து வழிபாடு செய்யலாம். கிருஷ்ண பகவானுக்கு இனிப்பு பலகாரம் என்றால் மிகவும் விரும்பி சாப்பிடுவார். முடிந்த அளவு இனிப்பு பலகாரம் வைப்பது உத்தமம். இதையேதான் ஸ்ரீ கிருஷ்ணர் கீதையில் நீ எனக்கு ஒரு பூ மற்றும் பழம் தண்ணீர் கொடுத்தாலும் எது கொடுத்தாலும் அன்போடு பக்தியோடு கொடுக்கும் சுத்தமான மனம் உள்ளவன். பக்தியோடு கொடுப்பதை நான் மனதார ஏற்றுக்கொள்வேன். நெய்வேத்தியம் சமர்ப்பித்த பிறகு உங்க வேண்டுதல் அவரிடம் மனதார வேண்டிக் கொள்ளும் பொழுது அவர் கண்டிப்பா அந்த குறைகளை நிறைவேற்றி வைப்பார். அதிலும் குழந்தை வரம் வேண்டி வழிபடுவோர் கண்ணா, கிருஷ்ணா, முகுந்தா, மாதவா, மதுசூதனா என்று அடுத்த வருடம் கிருஷ்ண ஜெயந்திற்குள் உங்களைப் போலவே அழகிய மழலை செல்வம் வரத்தை எனக்கு தாருங்கள் என்று மனைவி அல்லது கணவன் மனைவி இருவரும் பூஜையில் கலந்து கொண்டு மனதார வேண்டி வழிபட வேண்டும். கிருஷ்ணருடைய காயத்ரி மந்திரம் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கலாம், பகவத்கீதை படிக்கலாம். எதுவுமே தெரியலனாலும் எளிமையான மந்திரம் வந்து ஹரே ராம மந்திரம் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்து விட்றேன், அதையும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கிருஷ்ணா என்ற ஒரே ஒரு நாமம் எதுவுமே தெரியலனாலும் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு தடவை வந்து அவர் நாமத்தை சொன்னாவே போதும், கண்டிப்பாக கிருஷ்ணர் வந்து செவி சாய்ப்பார், நம்மளுடைய குறைகளை கேட்பார். பிறகு வெற்றிலை பாக்கு, பழம், தேங்காயெல்லாம் உடைத்து தீபம் ஏற்றி தூபம் காண்பித்து விரதம் மற்றும் பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். பிறகு உங்களால் முடிந்த ஏதாவது அன்னதானம் செய்யலாம். பூஜையெல்லாம் முடிச்சிட்டிங்க, விரதத்தை வந்து முடிச்சிட்டிங்க. இப்போ கிருஷ்ணருடைய பாதம் போட்டிருப்பீங்க, அதை எப்படி வந்து சுத்தம் செய்யணுன்றது பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்திக்காக அரிசி மாவினால் போட்ட பாதங்களை அன்று இரவு முழுவதும் அப்படியே விட்டுவிட வேண்டும். மறுநாள் காலை பூஜை அறையில் இருக்கும் கிருஷ்ணர் படத்திற்கு கற்பூர ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்து கிருஷ்ணரின் பாதம் எப்பொழுதும் நம்முடைய வீட்டில் பதிந்து இருக்க வேண்டும் என மனதார வேண்டிக் கொண்டு ஒரு துணியால் அந்த பாதங்களை துடைத்து சுத்தம் செய்யலாம். கோகுலாஷ்டமி பூஜை செஞ்சு விரதம் இருக்கிறதுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னா, கண்ணனை வழிபட்டால் அகந்தை அகலும். பெண்கள் மனம் உருகி வழிபட்டால் திருமண தடைகள் விலகும், செல்வம் பெருகும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும், நோய் நீங்கும். இந்த நாளில் கிருஷ்ணரை மனமுருகி வேண்டினால் அவர் நம்மளை காத்து அருள்வார். இந்த பூஜை செய்வதன் மூலம் மகாலட்சுமியின் வாசம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், அகந்தை அகலும், சொத்துக்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும், கடன் சுமை தீரும், புகழ் கூடும், குடும்பத்தில் அமைதி நிலவும். எனவே நாமும் முழு மனதோடு கிருஷ்ண ஜெயந்தி அன்று விரதம் இருந்து மனதார வழிபட்டால் நம்முடைய அனைத்து வேண்டுதல்கள் நிறைவேற்றி வைப்பார் என்பது எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்முடைய தெய்வீக களம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.